வணக்கம் மக்களே, நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது mahanadhi தான். விஜய் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேஷனில் இருக்காங்க. காவேரி வந்து பார்த்திங்கன்னா என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் தாத்தாக்கு கால் பண்ணுறாங்க. இந்த மாதிரி என்ன நடந்ததுன்னு தெரியுமா உங்களுக்கு அப்படின்னோடனே, தெரியுமா அப்படின்னோடனே, சரி நீங்கள் லாயரை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து சொல்கிறாங்க. சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா சொல்கிறாரு. இங்கே ஸ்டேஷன் வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்டேஷனில் விஜய் இருக்கிறத பார்த்துட்டு நம்ம காவேரி வந்து ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்புறமா வந்து என்ன விஜய் இப்படி உட்கார வச்சுட்டாங்க உங்களை அப்படின்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்கும்போது உடனே நம்ம வெண்ணிலா வந்து இவங்க எதுக்கு இங்கே வந்தாங்கன்னு கேளுங்க சார், இங்கே வர்றதுக்கு தகுதியே இல்லாதவங்கலாம் வந்திருக்காங்க அப்படின்னு சொன்ன உடனே உடனே காவேரி வந்து இங்கே வர்றதுக்கு எனக்கு மட்டும்தான் உரிமையும் இருக்குது, தகுதியும் இருக்குது, ஏன்னா நான் மட்டும்தான் அவரோட பொண்டாட்டி, என்னால் அவர் யாருக்கும் விட்டு கொடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேசிடுறாங்க. உடனே வந்து யார் பொண்டாட்டி, யார் நீ கான்ட்ராக்ட் போட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டா நீ பொண்டாட்டி ஆகிடுவியா? நான் கான்ட்ராக்டே போட்டிருந்தாலும் அதனால் உனக்கு என்ன பிரச்சனைன்னு எனக்கு இன்னும் இப்போ வரைக்குமே புரியல. நான் எதுவுமே இப்போ உன் விஷயத்தில் பேசாமல் இருந்ததுக்கு காரணம் பேசக்கூடாதுன்றதுனால கிடையாது, உனக்கு அறிவு கிடையாது, நீ இப்போ தான் வந்து பைத்தியத்துலேருந்து ரெக்கவர் ஆகி வந்திருக்க, நீ ஒரு சுயமாக ஒரு முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறதுனால தான் நாங்கள் ரெண்டு பேருமே எதுவுமே பேசாமல் இருந்தோம் இவ்வளோ நாள். நீ எப்போ ஸ்டேஷன் வரைக்கும் என் புருஷனை கூட்டு வந்து உட்கார வச்சியோ இதுக்கு மேலே நான் பொறுமையாக இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்து ரொம்ப டென்ஷனாக பேசிடுறாங்க. உடனே வந்து வெண்ணிலாவுக்கு என்ன செய்யறதுனே தெரியல. உடனே வந்து யார் நான் வந்து பைத்தியமாக இருந்தேன்னா பின்ன இல்லையா, நீ எப்படி இருந்தாலும் அந்த ஹோமில் இருக்கவங்கள நான் கூட்டிகிட்டு வரவா, நான் அவங்கள பேச சொல்லவா அப்படின்னு சொன்ன உடனே அப்படியே சைலண்ட் ஆயிடுறாங்க, என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல். உடனே வந்து சரி இப்போ எதுக்கு இப்போ நீ என் புருஷனை பார்க்க வந்திருக்க அப்படின்னு திரும்பவும் வெளியில் ஆரம்பிக்கிறாங்க. நான் தான் சொல்கிறேனே, அவன் உன் புருஷனை எப்படி சொல்லுவ, சரி உனக்கு மோதிரம் போட்டார் அதனால் உன் புருஷன் ஆயிடுவாரா, மோதிரம் போட்ட ஒரு விஷயந்தான் புருஷன்ற ஒருத்தனுக்கு தேவையா அப்படின்னு உடனே வெண்ணிலாட்ட நம்ம காவேரி கேட்குறாங்க. உடனே வெண்ணிலா என்ன சொல்கிறதுன்னு பார்த்துட்டே இருக்காங்க. இது எல்லாத்தையுமே வந்து நம்ம இன்ஸ்பெக்டர் கவனிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்ஸ்பெக்டர் கிட்ட போய் சார் இது எல்லாமே வந்து ஒரு பொய்யான அலிகேஷன், எங்கள் லாயர் வந்துட்டுருக்காங்க பெயிலுக்காக, கொஞ்சம் என்னென்னு பார்த்து பண்ணி கொடுத்துருங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதேமாரி இன்ஸ்பெக்டர் கிட்ட காவேரி போய்ட்டு கொஞ்சம் தனியாக என்னமோ பேசிகிட்டு இருக்காங்க. வினிதா வந்து என்ன பேசிகிட்டு இருக்கா ஒன்றும் கேட்கலையே, என்னவா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியாம்மா இந்த நிலமையில எதுக்குமா நீங்கள் வந்தீங்க, சரி இருங்கம்மா நான் அனுப்பிச்சி வைக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்பெக்டர் வந்து சொல்கிறாங்க. அதேமாதிரி தாத்தா வந்து நம்ம லாயரை கூப்பிட்டு வந்ததுக்கப்புறமா ஸ்டேஷன்லேருந்து விஜயை வந்து வெளில கூட்டிகிட்டு வந்துடுறாங்க காவேரி. நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கு ரொம்ப நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.